உறவுகளே, கரும்பு ஜூஸ் குடிக்க போகிறேன். எங்கே தெரியுமா? ஸ்ரீலங்கா இந்தியாவில் இல்லை, லண்டனில் ஃப்ரெஷ்ஷாக இந்த தம்பி போட போகிறாரு, குடிக்க போகிறோம். எங்கே தெரியுமா?
பார்க்கிங் சைடு வீணாஸ் விருந்து ஃப்ரெஷ்ஷா உங்களுக்காக. அதாவது எப்படி நம்ம இந்தியாவில் நீங்க குடிப்பீங்களோ, எப்படி ஸ்ரீலங்கால குடிப்பீங்களோ, எப்படி பாகிஸ்தான்ல குடிப்பீங்களோ, அதே மாதிரி கரும்பு, இஞ்சி, லெமன் எல்லாம் சேர்த்து உங்களுக்காக மிக சிறப்பான முறையில செஞ்சு தர்றோம். இப்ப அண்ணன் வந்து நமக்காக கேட்டிருக்கிறாங்க, அண்ணனுக்கு நான் இப்ப செஞ்சு தர போறேன், பாருங்க.
வாங்க பார்ப்போம். சரி வாங்க தம்பி, மெஷினில் போட்டு
அண்ணனுக்காக ஒரு ஸ்பெஷல் கரும்பு ஜூஸ். அண்ணன் குடிச்சிட்டு நீங்க சொல்லுங்க எப்படி இருக்குன்னு.
சரி பார்க்கலாம். ஆ இதுதான் பெட்டர்.
தண்ணி கிண்ணி எந்த கலப்படமும் இல்லாத. அண்ணா குடிச்சு பார்த்துட்டு சொல்லுங்க, உங்களுக்காக போட்ட கரும்புச்சாறு
சரி,
குடிச்சு பார்த்துட்டு சொல்லுங்க.
ரொம்ப நல்லா தான் இருக்குது. நல்ல ஃப்ரெஷ்ஷான கரும்பு ஜூஸ் அருமையாக தான் இருக்குது. அது லண்டனில் பாருங்க, ரோட்டோரமாக பார்க்கிங் சைடில் இந்த தம்பி போடுறாரு வீணாஸ்லேருந்து. ரொம்ப நல்லா இருக்குது. இஞ்சி.
அவசியம் எல்லாரும் வாங்க, வந்து சாப்பிட்டு பாருங்க. அது மட்டும் இல்ல எங்க அது மட்டும் இல்ல ஸ்ரீலங்கால இருந்து நேரடியா இறக்குமதி செய்யப்பட்ட செவ்வலனி, வெயிலுக்கு ரொம்ப நல்லது. செவ்வலனி இறக்குறோம் ஸ்ரீலங்கால இருந்து செவ்வலனி. அனைவரும் வாங்க, வீணாஸ் விருந்து, பார்க்கிங் சைடு.
அதில் தேவையை முடிப்பது இரு நெஞ்சம். அதில் தேவையை முடிப்பது இரு நெஞ்சம். காதலே தேடி வா.
ஏன் நின்னுட்டீங்க?
இல்ல விமலா, என் தம்பி ராஜுவோட குரல் மாதிரி இருக்கே.
உங்க தம்பி குரலா?
ஆமா.